පරමාණුක බලශක්ති අධිකාරියටත් ගව්පේ හරහා දැන් ඔන්ලයින් ගෙවීම් කරන්න පුළුවන්.
நான் பைப்பை பைப்பை திறந்து விட தெரியுது. ஏ நான் செவனேன்னு தானே இருக்கேன், ஏன் பக்கத்தில் வர? ஏ ஏ நான் செவனேன்னு தானே இருக்கேன், ஏன் பக்கத்தில் வர? ஏ என்னவா என்ன அதுக்குள்ள குளிச்சுட்டாப்லையா? என்ன குளிக்காம? ஓ உள்ள போய் குளிமா, அடிக்கிற வெயில்ல. ப்ரோ அவன் தான் அவன் தான் அவன் தான் விடாத.
சுரேஷ் என்ன அலையெல்லாம் அதிகமா இருக்கு, கடல் சீற்றமா
அதானே அப்படித்தான் தெரியுது. எனக்கு போனை புடுங்கி உள்ள ஓட போகுது.
பறக்குது.
என்ன குளிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறப்ப பின்னாடி வாளுக்கு பின்னாடி நிற்கிற
தண்ணி
மூஞ்ச. அது பத்தலைங்க, இது இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டிருக்கீங்க.
குட்டி யானை தானே.
இந்த அவன் காலை பிடிச்சிரு, காலை வந்தேன் வந்தேன்.